ஹாய் எவரிபடி, ரசிகர்களை சுயநலத்திற்காக பயன்படுத்தும் நடிகர்களின் மத்தியில் ரசிகர்களையும் ரசிகர்களின் குடும்பத்திற்கும் உதவிகளை செய்து வரும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வெளியான உண்மை. வாங்க வீடியோக்குள்ள போறது முடியும். யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எப்போதுமே தன் ரசிகர்களை சுயநலத்துக்காக பயன்படுத்தியதே கிடையாது. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எப்போதும் ரசிகர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, தன்னுடைய பிறந்த நாள் அன்று தன்னை பார்க்க வந்த ரசிகர் வீடு திரும்பும் போது இறந்து விட்டார்கள் அப்படின்ற செய்தி கேட்டதும் உடனே பிறந்தநாள் அன்று ரசிகர்களை நான் சந்திக்கிறது கிடையாது அப்படின்னு முடிவு எடுத்ததும் இல்லாம இப்பொழுது வரைக்கும் தன்னுடைய பிறந்தநாள் அன்று ரசிகர்களை சந்திக்கிறதே கிடையாது. அவர் வீட்டுல இருந்தாலும் வீட்டுக்குள்ளேயே இருப்பாரு, இல்ல வெளியே போயிடுவாங்க. இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ரசிகர்களை எப்படி மதிக்கிறார் அப்படின்றது நான் சொல்ல தேவையில்ல, இந்த உலகத்துக்கே தெரியும். இப்போ ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல ஒரு ரசிகனுடைய மகன் அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் சின்ன வயசுல இருந்தப்போ 5வது 6வது படிக்குள்ள அவங்க அப்பாவுக்கு கஷ்டம், அப்போ படிக்க வைக்க முடியல. அப்போ தலைவர் அந்த ரசிகரை கூப்பிட்டு, ஒன்றும் கவலைப்படாத, உங்களுடைய மகனை என்னுடைய ஸ்கூல்ல படிக்க வச்சுக்கிறேன், ஃபுல் அண்ட் செலவு எல்லாம் நானே ஏத்துக்கிறேன், அவர் காலேஜ் முழுவதும் படிக்கட்டும் அப்படின்னு சொல்ல கொள்ள அந்த ரசிகருடைய மகன் கூடவே இருந்திருக்காரு. அதை கேட்டு ரொம்பவும் சந்தோஷப்பட்டாராம். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தன்னுடைய ரசிகர்களுக்கு இலவசமா இடமும் கொடுத்து வீடுகளையும் கட்டி கொடுத்து அவங்க குடும்பங்கள் நல்லா இருக்கணும்னு உதவிகளையும் செய்துட்டு வராரு அப்படின்றத அழகா சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. இது உங்களுக்காக.
ரஜினி சாரோட ரசிகர் மன்றத்துல இருந்த எல்லாருக்குமே இலவசமா இடம் கொடுத்திருக்காங்க, இலவசமா வீடு கட்டி கொடுத்திருக்காங்க, அவங்களோட குடும்ப வாழ்க்கை. இதெல்லாம் நான் சொல்றது 20 வருஷங்களுக்கு முன்னாடியே.
ஆனா வெளியில தெரியாம.
கேட்டீங்களா நண்பர்களே, இலவசமா இடமும் கொடுத்து வீடும் கட்டி கொடுத்து இல்லாம அவங்க குடும்பங்களுக்கு உதவிகளையும் செஞ்சுட்டு வர்றாரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இப்ப மட்டும் இல்லைங்க, 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத இங்க ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இதெல்லாம் வெளியே தெரியலையே அப்படின்னு அந்த நிருபர் கேட்கிறாரு. அவர் செய்யறது எப்போதும் வெளியே தெரியாது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு தெரிஞ்சு இது போல 2 நடிகர்கள் இருக்காங்க. அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒருத்தவர், அதுக்கப்புறம் அஜித் அவர்கள். இவங்க ரசிகர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது மட்டும் இல்லாம உதவிகளையும் செஞ்சுட்டு வராங்க அவங்க குடும்பங்களுக்கும். அது மட்டும் இல்ல, நாட்டுக்காக என்ன செய்யணும் அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்க நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் தல அஜித் அவர்களும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமாங்க, உண்மைதானே. எனக்கு தெரிஞ்சு சூர்யா அவர்களும் நடிகர் தான், அவரும் உதவி செய்யறாரு. இருந்தாலும் அவரு மேடை போட்டு எல்லாருக்கும் தெரியும்படியா செஞ்சிட்டு இருக்காரு. ஆனா இவங்க செய்யறது வெளியில தெரியாது அப்படின்றது தான் உண்மை. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் எப்போதுமே ரசிகர்களை மதிக்கிறது மட்டும் இல்லாம அவங்களுக்கான உதவிகளையும் செஞ்சிட்டு வர்றாரு. இப்ப கூட தலைவருடைய ரசிகர் சத்யநாராயணன் கஷ்டப்படுறாரு அப்படின்ன உடனே அவருக்கு ஓடி போய் உதவி செய்து அவருக்கு ஆகும் மருத்துவ செலவை முழுவதுமா தலைவர் ஏத்துக்கிட்டு இருக்காருங்க. இதுதான். ஆனா இங்க ஒரு தற்குறி நடிகர் தன்னுடைய சுயநலத்துக்காக ரசிகர்கள் இறந்துட்டாங்க. ஆனா அந்த தற்குறி நடிகர் அவங்களுக்கு ஒரு இரங்கல் செய்தி கூட சொல்லல. இப்படி ஒரு நடிகர்கள்லாம் இருக்காங்க, அவங்களையும் தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அந்த தற்குறிங்க. இதுங்கெல்லாம் அங்கன்வாடி பசங்களாம் என்னைக்கு திருந்த போகுதுங்கன்னு தெரியல. இது எப்படியோ ஒரு நாளைக்கு கண்டிப்பா திருந்துவீங்க, இல்லைன்னா வருந்துவீங்க. இது உண்மை. தலைவர் ரசிகர் மேல இவ்வளோ அன்பும் பாசமும் வைத்திருக்கார் அப்படின்னாக்கா ரசிகர்கள் தலைவர் மேல எப்படி இருக்காங்க அப்படின்றதுக்கு ஒரு சின்ன ஒரு வீடியோ இதை பாருங்க.
He is our father, he is our God, and he'll always.
கேட்டீங்களா நண்பர்களே, ரசிகர்கள் மத்தியில் தலைவர் எப்படி இருக்கார் பாத்தீங்களா? இதான் தலைவரின் சொந்தங்கள். இந்த வீடியோல பேசினாங்களே அந்த ரசிகை யார் தெரியுமா? நம்ம சூப்பர் சுப்பு அவருடைய மனைவி. இவங்க வெறித்தனமான ரசிகர், தலைவருடைய வெறித்தனமான ரசிகர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எப்படி தலைவர் அவங்க வச்சிருக்காங்க அவங்களுடைய வாழ்க்கையில அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். சூப்பர் சுப்பு ஜெயிலர் படத்துல பாத்தீங்கன்னா ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும் அந்த பாடல் அற்புதமா வரிகளை இயற்றியிருந்தாரு. இன்னைக்கு வரைக்கும் தலைவருடைய ஆந்தம் அப்படின்னு சொல்லலாம். தலைவருடைய சொந்தங்களுக்கு கொண்டாட ஒரு பாடல் அப்படின்னாக்கா இந்த பாடலை சொல்லலாம். அந்த பாடலை இயற்றியவர் சூப்பர் சுப்பு. இந்த பாடலை இயற்றிய பிறகு தலைவர் ஆடியோ லான்ச்சுக்கு வராரு. அப்போ தலைவர் இவரை பார்க்கிறாரு. இவரு தலைவரை பார்த்து தலைவா அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாரு. அப்போ தலைவர் பார்த்து நீயா அப்படி அப்படின்னு கை காட்டுனதும் அவர் போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கட்டி பிடிக்கிறாங்க. இந்த தகவலை பதிவு பண்ணி அவர் சொல்லியிருக்காரு, தலைவர் என்னை பார்த்து கை காட்டி நீயா அப்படின்னு அந்த ஒரு தருணம் இன்னைக்கு அந்த ஒரு ஸ்டில்ல நான் பிரேம் பண்ணி வீட்டில் மாட்டியிருக்கேன் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, தலைவர் கட்டி பிடிச்ச பிறகு போய் ஒரு இடத்துல உட்காந்து அழுதாராம். அப்போ அவருடைய மனைவி சொல்றாங்க, இவரை கண்ட்ரோல் பண்ணத்தா இல்லை நிறுத்துறதா அப்படின்னு எங்களுக்கே புரியல. சுப்பு சொல்றாரு, என்ன தலைவர், நான் தலைவரை முன்னாடி பார்த்ததில்ல, தலைவர் என்ன பார்த்துருப்பாரான்னு தெரியல, ஆனா அந்த இடத்துல வந்து கரெக்டா என்ன ஐடென்டிஃபை பண்ணார்ல. அப்போ அந்த தருணம் அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க, டே உன்னை ஐடென்டிஃபை பண்ணிட்டாரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. தலைவரின் சொந்தங்கள் நினைப்பது என்னன்னா, தலைவரை ஒரு முறையாவது வாழ்க்கையில பார்த்தணும் அப்படின்னு. ஆனா தலைவர் பார்த்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிருக்காரு அப்படின்ற கருத்துல எப்படி இருக்கும் அந்த ரசிகர்களுக்கு? கண்டிப்பா இதெல்லாம் அவருக்கு மறக்க முடியாத ஒரு தருணம். ஓகே நண்பர்களே, நீங்க ஹுக்கும் பாடல் கேட்டீங்களா, எப்படி இருந்துச்சு அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. திரும்ப திரும்ப நான் சொல்றேன், ரெண்டு விஷயங்களை மட்டும் இந்த உலகத்தில் பிரிக்கவே முடியாது. ஒன்று தலைவர்கிட்ட இருந்து ரசிகர்களை, இன்னொன்று ரசிகர்கிட்ட இருந்து தலைவரை. ஹேட்டர்ஸ் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், நீ எண்டு காடு வச்சா அவர் ட்ரெண்டை மாத்தி வைப்பார். இதான் தலைவர் ஸ்டைல். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க கண்டிப்பா தலைவர் செய்த உதவி ரசிகர்களுக்கு ஏதாவது இருந்திருந்தா கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.